காவியா தாரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
கோங்கணர் சித்தர் உயிர் ரசவாதத்தின் அதிசய வல்லுனர். உயிரை நீளமாக வலிமையாக நடத்தும் ரகசியத்தை முதலில் கண்டறிந்தவர் என்பதை அறியுமா? சக்தி நிலையம், கொங்கு நாடு, மேற்கு தொடர்ச்சி மலை தொடர்கள். கொங்கு நாடு பசுமையும் அமைதியும் நிறைந்த மேற்கு தொடர்ச்சி மலை தொடர்கள். இங்கேயே கோங்கணர் சித்தர் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கி உயிரின் இயக்கத்தை ஆராய்ந்தார் என்று சித்த மரபுகள் கூறுகின்றன. இந்த மலையின் காற்றே உயிர் சக்தியை தூண்டும் தன்மை கொண்டதாக நம்பப்படுகிறது. சித்தரின் சக்தி. கோங்கணர் உயிர் ரசவாதத்தில் வித்தகர். உடலுக்குள் உருவாகும் உயிர் அனிர்தம் எங்கு பிறக்கிறது, அது எப்போது குறைகிறது, அதை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை கண்டறிந்தவர். எளிய சொல்லில், உயிரை நீளமாகவும் ஆரோக்கியமாகவும் ஓடச் செய்யும் ரகசியத்தை அறிந்த முதல் ஞானி. தியான உபதேசம். அவர் கூறியது, உயிர் செல்லும் பாதையே ஞானத்தின் பாதை. அதை அறிந்தவனே வாழ்வின் உண்மையை காண்பான். இதன் அர்த்தம், உயிரோட்டத்தை கவனித்தால்தான் வாழ்க்கையின் ஆழத்தை உணர முடியும். அனுபவ பலன். கோங்கணரை நினைத்து சில நொடிகள் அமைதியாக இருந்தாலே மனம் தெளிவாகும், உடலில் உற்சாகம் பாயும், சிந்தனையில் ஓய்வு மற்றும் ஆழம் தோன்றும். அவரது அருள் உடலை வலிமையாக்கி மனத்தை அமைதியாக்கும் சக்தி தருகிறது. நமக்கான அருள். கோங்கணர் சித்தரை வணங்கினால் உடலின் சக்தியும் உயிர் ஓட்டமும் மேம்படும். மனம் சமநிலையாகி சிந்தனை தெளிவாகும். வயதை குறைக்கும் உள்ளார்ந்த உயிர் சக்தி பெருகும். உடல் மனம் இரண்டிற்கும் இயற்கையான பொறுப்பு அதிகரிக்கும். வணங்கினால் கிடைக்கும் நன்மைகள். அவரை நம்பிக்கை கொண்டு வணங்கினால் நீண்ட நாள் ஆரோக்கியம், மன அழுத்தம் குறைதல், இரத்தம் நரம்புகள் சீரான ஓட்டம் பெறும், யோகா தியான பயிற்சிகளுக்கு உடல் எளிதில் தகுதியாகும். சிறப்பு குறிப்புகள். 18 சித்தர்களில் ரசவாதத்தில் சிறந்தவர். உயிரின் நுண்ணிய ஓட்டத்தை எழுதி விளக்கியவர். உயிர் அமிர்தத்தின் ரகசியம் எனப்படும் தியான முறையை வடிவமைத்தவர். மூலிகை உயிர் சார்ந்த பல மருத்துவங்களை கண்டுபிடித்தவர். கோங்கணர் சித்தரின் அருள் உயிருக்கு வலிமையும் மனத்திற்கு தெளிவும் உடலுக்கு நீண்ட நாள் ஆரோக்கியமும் தரட்டும். அருள் உங்களுக்கெல்லாம்.